தெய்வீக தரிசனம் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். திருநாகேஸ்வரம் ராகு பகவான் கோயிலை பற்றின முழுமையான தகவலை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோயில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிவன் கோயில். இந்த கோயில் தமிழ்நாட்டில் கும்பகோணம் வட்டத்தில் திருநாகேஸ்வரம் எனும் ஊரில் இருக்குது. இந்த கோயிலில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் 3 பேரும் சிவனை பற்றி பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. அதனால் இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு. இந்த கோயில் ஒரு பாடல் பெற்ற தலம். தேவார பாடல் பெற்ற சோழ நாடு காவிரி தென்கரையில் 29வது சிவத்தலமாக இந்த திருநாகேஸ்வரம் நாகநாத சாமி கோயில் அமைஞ்சிருக்கு. தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்திலிருந்து தென்கிழக்கு காரைக்கால் செல்லும் நெடுஞ்சாலையில் 6 கிலோமீட்டர் தொலைவில் திருநாகேஸ்வரம் ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. சண்பக மரங்கள் நிறைந்து காணப்பட்ட இந்த பகுதியில் சம்பகாரண்யா கஷேத்திரம் என்று அழைக்கப்பட்டு வந்துச்சு. திருநீலக்குடி சப்தஸ்தன தலத்தில் திருநீலக்குடி, இளந்துறை, ஏனாதிமங்கலம், திருநாகேஸ்வரம், திருப்புவனம், திருவிடைமருதூர் மற்றும் மருத்துவக்குடி 7 தலங்களில் இத்தலமும் அடங்கும். இந்த தலத்துக்கு ஆதிசேஷர், தக்ஷர் மற்றும் கார்கோடர் உள்ளிட்ட பல பாம்புகள் இந்த இடத்துல சிவபெருமான மனதார வழிபட்டதா திருநாகேஸ்வரம் அப்படின்ற பேர் வந்துச்சுன்னு எல்லாராலையும் நம்பப்படுது. அருகில வைணவ ஸ்தலமான திருவிண்ணகர் ஒப்புளியப்பன் திருக்கோயிலும் உள்ளது. இந்த திருநாகேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஏன் நாகநாதன் பேர் வந்துச்சுன்னா, சிவன் பாம்புகளின் ராஜாவுக்கு இந்த கோயில் வச்சு தான் அந்த வரம் கொடுத்தாராம். அதனால தான் இந்த கோயிலுக்கு நாகநாத சுவாமிகள்னு பேர். இந்த இடத்துக்கு ஏன் கும்பகோணம்னு பேர் வந்துச்சுன்னா, ஆங்கிலத்தில் ஜக்ஸ் கார்னர் என்ற வார்த்தையை டைரக்டாக மொழிபெயர்ப்பு செஞ்சதுனால தான் இந்த பேர். கட்டிடக்கலை வடிவமைப்பில் இது ஒரு சோழர் காலத்து கட்டிடக்கலையாக இருக்கலாம்னு எல்லாரும் நம்புகிறாங்க. இந்த கோயில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் ஆதித்த சோழனால் கட்டப்பட்டதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்கான சில குறிப்புகள்லாம் இருக்குது. இதே பீரியடுக்கு முன்னாடி தான் தஞ்சை பெரிய கோயிலும் ஒரு சோழ மன்னனால், ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டதுன்றது ரொம்ப முக்கியமான தகவல். இந்த கோயில் 630 அடி தெற்கு வடக்கு நீளமும் 800 அடி கிழக்கு மேற்கு நீளமாகவும் கொண்டுள்ளது.
காலங்காலமாக இந்த கோயிலில் ஒரு அதிசயம் நடந்துட்டு இருக்கு. அது என்னன்னா, ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு இந்த கோயிலில் சிறப்பு பூஜை செஞ்சு பாலால் அந்த சிலையை கழுவும் போது நீல நிறமாக நிறம் மாறுற அதிசயம் இங்கே நடந்துட்டு இருக்கு. இதை பார்க்கறதுக்காகவே, இந்த தருணத்தை வழிபடுறதுக்காகவே நிறைய பக்தர்கள் வர்றதா சொல்லப்படுது. இந்த கோயிலை சுற்றி வடக்கு புறமாக பூந்தோட்டமும், கிழக்கு கோபுர வாயில் அடுத்து விநாயகர் கோயிலும், பலிபீடம், நந்தி மண்டபம், கொடிமரம் ஆகியவை அமைஞ்சிருக்கும்.
திருநாகேஸ்வரம்
தெற்கில் குளம், நான்கு புறமும் பழமையான வவ்வால் இரட்டை மண்டபம் வடிவில் இருக்கும்.
ராகு ஸ்தலம், சூரிய புஷ்கரணி.
இறைவனுக்கு அருகில் பிறையணி நுதலால் சன்னதி இருக்கும். கிரி குஜாம்பிகை சன்னதியும் தனி கோயிலாக இங்கே விளங்கும். இதோட கதை சுருக்கம், இங்கே அபிஷேகமே கிடையாது. தை மாசத்துல மட்டும் புனுகு சாத்தப்படும். தேவாரம் பாடல் பெற்ற திருக்கேச்சரம் நாகநாத சுவாமி திருக்கோயிலோட புராண பெயர்கள் சண்பகவனம், கிரிக்கன்னிகை வனம். பெயர் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி திருக்கோயில். எங்கே அமைஞ்சிருக்கு? திருநாகேஸ்வரம், தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு மாநிலம், நாடு இந்தியா. இந்த கோயிலில் சூரிய தீர்த்தம் உட்பட 12 தீர்த்தம் இருக்கு. பாடல் வகை தேவாரம். பாடியவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வரலாறு அமைத்தவர் சோழர்கள்.
ஆமா, என்ன தங்கம்? அதான் உள்ள போங்க. அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவில், ராகு ஸ்தலம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், சிவராத்திரிக்கும் இந்த கோயிலுக்கு என்ன தொடர்புன்னு கேட்டால், நாகராஜனாகிய வாசுகியும் இன்னும் சில பாம்புகளும் ஒரு மகா சிவராத்திரி இரவில் முதல் காலத்தில் கும்பகோணம் நாகேஸ்வர கோயிலிலும், இரண்டாம் காலத்தில் திருநாகேஸ்வரத்திலும், மூன்றாம் காலத்தில் திருப்பாம்புரத்திலும், நான்காம் காலத்தில் நாகூரிலும் வழிபட்டு பலனடைந்ததாக தலபுராணங்கள் கூறுகின்றன.
என்ன பண்ண வேண்டியது பண்ணுங்க, தேவையில்லாம பண்ணாதீங்க.
இந்த கோயிலில் பெரிய பிரகாரத்தோட தென்மேற்கு மூலையில தான் ராகு பகவான் சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, இந்த கோயில் சேக்கிழார் அவர்கள் திருப்பணி செய்த ஒரு தலமாகும். சேக்கிழார் யாரு? பெரிய புராணத்தை எழுதினவர். இங்கு திருப்பணி செய்த சேக்கிழார் தான் பிறந்த சென்னை குன்றத்தூரிலும் இதே பேரில் ஒரு கோயிலை கட்டி அந்த கோயிலுக்கும் திருநாகேஸ்வரம் அப்படின்னு தான் பேர் வச்சிருக்காரு. இந்த ஆலயத்தில் எந்த அளவுக்கு பக்தியும் மரியாதையும் இருந்திருக்குமோ, அதை அவர் செய்த இந்த செயலினால் நீங்கள் உணரலாம். இந்த கோயிலில் அவருடைய அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சிலை ஒன்று இருக்கு. உருத்திராக்க மாலையோ அணிகலன்களோ இல்லாமல் உள்ள இந்த சிலை அருகே அவரது தம்பியான பாலராவாயரின் உருவ சிலையும் அவரோட அம்மாவோட உருவ சிலையும் அமைக்கப்பட்டிருக்கிறது.
இங்க வாங்க. அது ஒரு சங்கிலி எதையாவது கட்டுறதுக்கா இருக்கும். இங்க பாரு, ஒரு குதிரை, பெரிய குதிரை. அந்த குதிரையில ஒரு போர் வீரன் வந்து ஒன் சைடா பிடிச்சிட்டு இருக்கான். இங்க பாரு, இங்க ஒரு குட்டி ஒரு இது.
இந்த கோயிலில் இருக்கக்கூடிய முக்கியமான ராகுக்கு ஒரு கதை இருக்கு.
இங்க எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கு. அங்க வந்து குதிரையில ஒரு போர் வீரன் இருந்தானா,
பெரிய பிரகாரத்தோட தென்மேற்கு மூலையில தான் ராகு பகவானுக்கு சன்னதி இருக்கு.
இங்கேயும் அதே தான். ஒரு பக்கம்
ராகுவின் பிறப்பு வரலாறு கிரக சிறப்பு ரொம்ப சுவையானது. ராஜவம்சத்து மன்னன் ஒருத்தனுக்கும் அசுரகுலத்து பெண்ணை ஒருத்திக்கும் மகனாக பிறந்தவன் தான் ராகு.
ஏ அம்மா வெயிட் பண்ணி 6 மணிக்கு கும்பிட்டு போலான்றாங்க.
தேவர்களும் அரசர்களும் பாற்கடலை கடையும் போது அசுரனாகிய ராகு உருமாறி தேவர் வரிசையில் வந்து நின்று மகாவிஷ்ணு கிட்ட இருந்த அமிர்தத்தை பெற்று சாப்பிட்டுட்டான்.
இந்த
உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மகாவிஷ்ணு கையில் இருந்த ஆப்பையால அவரது மண்டையில வேகமாக அடிக்க ராகு பகவானோட தலை தனியாக உடல் தனியாக கீழே விழுந்துருச்சு. ஆனாலும் அவன் அமிர்தம் சாப்பிட்ருக்கான் இல்லையா, அந்த அமிர்தத்தின் மகிமையால் தலைப்பகுதியில் மட்டும் உயிர் துடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. ராகுவும் தவறுக்கு உணர்ந்து வருந்தி இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு நின்னான். இறைவன் மனசு இறங்கி பாம்போட உடலை அவனோட தலையில இணைச்சி இனிமே நீ ஒரு நிழல் கிரகமா இருப்ப அப்படின்னு சொல்லிடுறார். நவகிரக தலங்களிலேயே ராகு பகவானுக்கு விசேஷ தலம் என்ற பெருமை இந்த கோயில் இருக்கக்கூடிய ராகுக்கு உண்டு. சிறந்த சிவபக்தனா விளங்கிய ராகு இந்த கோயிலோட இரண்டாவது பிரகார தென்மேற்கு மூலையில நாகவல்லி, நாகக்கன்னி அப்படின்னு சொல்ற ரெண்டு தேவிமார்களுடன் மங்கள ராகுவாக தனி கோயிலில் அமர்ந்து காட்சியளிக்கிறார். அவருக்கு உகந்த நிறம் நீலம் அப்படின்றதுனால அணிகின்ற ஆடை நீல நிறமாக தான் இருக்கும். அவருக்கு செய்கின்ற பால் அபிஷேகத்தின் போது தலை மீது ஊற்றக்கூடிய பால் தலையிலிருந்து வலிஞ்சு உடல் வழியாக வரும்போது பாலின் நிறம் நீல நிறமாக மாறும் ஒரு அதிசயத்தை இந்த கோயிலில் பார்க்கலாம்.
ஆமாம்மா, வலி தாங்க முடியல. இங்க வா
இவருக்கு உகந்த மலர் மந்தாரை மலர்.
மகா, வாமா.
பால் அபிஷேகம் சிறப்பு பூஜையில் கலந்துக்கிறதுக்காக 4:30 மணிக்கு சொன்னாங்க.
சிறப்பு பூஜை வெளியில் வச்சுருக்காங்க. 5:30.
5:30ங்களா?
5:30.
சரி, அதுக்கு முதல்ல சாமி தரிசனம் பண்ணிட்டு.
இது என்ன பண்ண அர்ச்சனை பண்ண?
ஆமாம், அதுக்கு ஏதாவது
இங்கே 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 சிவனுக்கு பண்ணணும், அங்கே ராகு
ராகு இவனுக்கு கும்பிட்டுக்கிறேன்.
கும்பிடு. எந்த ஊர்?
சேலம்.
சேலம்.
பிரசாதம் எடுத்துகிட்டு போகலாம் தானே?
எடுத்துகிட்டு போகலாம். சொத்தை தான் எடுத்துகிட்டு போகலாம்.
ஓ, இது கொடுங்க, பேப்பர் வாங்கிக்கோங்க. அதான் பேப்பர் கொடுங்க. இது அப்படி போடுங்க சாமி, எல்லாத்துக்கும். அம்மா, சாமி இது வாங்கிக்கோங்க. பாப்பு.
இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு கதை இருக்கிற மாதிரி ஆதிசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்புக்கும் ஒரு கதை இருக்குது. அது என்னன்னா, பாதாள லோகத்திலிருந்து நாகங்களின் தலைவனான ஆதிசேஷன் ஒரு முறை சிவபெருமானை வேண்டி தொழுவதற்காக இந்த கோயிலுக்கு, சம்பகவனம்னு சொல்லப்படுகிற இந்த கோயிலுக்கு ஒரு முறை நேரில் வந்து இங்கே ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி அதோட கரையில் அமர்ந்து கடுமையான தவம் செஞ்சுட்டு இருந்தான். ஆதிசேஷனோட இடையுறாத தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு காட்சியளித்தார். நாகராஜனுக்கு அருளிய மூலவர் நாகநாதசாமி என்று அழைக்கப்பட்டார். அவன் உருவாக்கிய தீர்த்தம் நாக தீர்த்தம் ஆனது. நாக தோஷம் உள்ளவங்க இங்கே வந்து பரிகாரம் செஞ்சுக்கலாம். 1986ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதியில் ராகு பகவான் மீது 5.5 அடி நீளமுள்ள நாகமானது தன் சட்டையை மாலையாக ராகு பகவானுக்கு அணிவித்து அவரது பெருமையை இந்த உலகத்துக்கு உயர்த்தினது அதிசயமாக இருந்துச்சு. இது இறைவனை தரிசிக்க வரும் பக்தர்கள் பார்வைக்கு காட்சி பொருளாக கண்ணாடி பேழைக்குள் வைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு அதிசயம், கோயின்சிடென்ட்னு சொல்லப்படுது. ஆதிசேஷனோட அருள் இந்த கோயிலுக்குள்ள இன்னமும் இருந்துட்டு இருக்கிறதா எல்லாராலையும் நம்பப்படுது. பஞ்சகுரு ஸ்தலங்கள் அப்படின்னா ஒரு புதிய வார்த்தையா இருக்கே, என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு தோணுதா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. திருவிடை மருதூர், திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோயில், தாராசுரம் சுவாமிமலை, திருப்பாடலவனம் ஆகிய 5 ஸ்தலங்களை தான் பஞ்ச குரோச ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கும்பகோணத்திற்கு யாத்திரை செல்றவங்க இந்த பஞ்ச குரோச தலங்களுக்கு சென்று விதிப்படி நீராடி தரிசித்து ஒவ்வொரு பகல் தங்கி வழிபட்டு சென்றால் கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில் செல்ல முடியும். கும்பகோணத்துக்கு அங்கமாக இந்த 5 ஸ்தலங்களும் அமைஞ்சிருக்கிறது. இதோட சிறப்பு.
வாங்க போலாம். நடராஜர் சன்னதி, பிறையணி அம்மன் சன்னதி, பிறையணி அம்மன் சன்னதி.
என்னது இது?
அது ஒரு அம்மன். இப்போ நாமெல்லாம் கேது மகாபைரவர், ஸ்ரீசந்திரன். இரு இரு, அது லிங்கம். இரு, ராகு பகவான் எங்கன்னு கேட்கலாம் பார்க்கலாம். இவங்ககிட்ட கேட்டால் சொல்லுவாங்க. ராகு பகவான் கோயில் அப்போ அந்த thank you. Rahu பார்க்கலாம்.
அங்கேயும் பாருங்க, இப்பதான்
நவகிரகத்தை சுற்றிடுவோமா? ம், நவகிரகத்தை 9 முறை சுற்றிடுவோமா? வாங்க. ஆமாம், வழி விடுங்க.
எது ராகு கோயில்னு கேட்டியா? எது ராகு கோயில்னு கேட்டியா?
ராகு பகவான் பகவான்.
ம் ம் உட்காருங்க உட்காருங்க. எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.